Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரசாரமான ஒரு மிளகு ரசமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து milagu rasam செய்யறதுக்கு ஒரு மிக்சி கப்பு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுல 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம் ஒரு 10 வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. அதே அளவு வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, தோலை வந்து நீங்க எடுக்காம சேர்க்கறதா இருந்தாலும் தாராளமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரசத்துக்கு எடுக்காம சேர்த்தீங்கன்னா இன்னுமே நல்லதுதான். ஒரே ஒரு வரமிளகா, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ புளி வந்து தனியா எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிளகு ரசத்துக்கு மசாலாவையுமே அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப ஃபைனா அரைக்க கூடாது. இப்போ தக்காளி ஒரு 2 பழுத்த தக்காளி, கொஞ்சமா உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை இருந்தாலுமே இதுல கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கரைக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வெந்நீர் இருக்கு இல்லையா, வெந்நீர்ல கொஞ்ச நேரம் நீங்க தக்காளியை போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க பிசைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா ஸ்மூத்தா வந்து கரைக்கிறதுக்கு வரும். ஸோ பார்த்துட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து தக்காளி இதெல்லாமே சேர்த்து அந்த தக்காளி, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நீங்க கரைச்சிங்க அப்படின்னா அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஆல்ரெடி புளி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதுல இருந்து நம்ம கரைச்சி புளி தண்ணியுமே நம்ம எடுத்துக்கலாம். தக்காளி போட்டிருக்கோம், அதனால புளி வந்து பார்த்துட்டு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம மிளகு இதெல்லாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, மிளகு ஜீரகத்தெல்லாம் அதை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கை வச்சே நல்லா இந்த மாதிரி கரைச்சி விடுங்க. இந்த மாதிரி கையில கரைச்சி நீங்க செய்யும் போது அந்த ஃபிளேவர் வந்து கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பாட்டி காலத்துல எல்லாம் இந்த மாதிரிதான் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த டேஸ்டே சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்து ஊர் வரைக்கும் மணக்கும் அப்படிம்பாங்க, தெருவையே மணக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்துல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. 2 கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இப்ப இதுல கொஞ்சம் பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் தான் கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரசத்துக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால கொஞ்சமா பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்ப நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம உப்பு இதெல்லாமே சேர்த்துருக்கோம். சப்போஸ் நீங்க செக் பண்ணிட்டு உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த டைம்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், ஸோ 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் இல்லைன்னா 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அது ஒரு சின்ன ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம், அதனால அதிகமாக சேர்க்க வேண்டாம். அந்த கலருமே உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்சா காஷ்மீரி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து சும்மா அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் வந்து சேருங்க, அந்த கலர் கொடுக்கும். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே நீங்க பார்த்துட்டு அந்த புளிப்புக்கு தகுந்தாப்புல தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா rasam வந்து நல்லா பொங்கி நல்லா வரும்போது நுரைச்சி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொங்கி நுரைச்சி வர டைம்ல நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா rasam வந்து ரெடி ஆயிரும். ஆல்ரெடி நம்ம கொத்தமல்லி இலையெல்லாம் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் லைட்டா கொத்தமல்லி இலையை சாப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா rasam நல்லா நுர கூடி பொங்கி நுரைச்சி வருது. இந்த டைம்ல லைட்டா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு மூடி போட்டுருங்க. அந்த ஸ்மெல் அப்பதான் வெளியில போகாம இருக்கும். சூப்பரான டேஸ்டான rasam வந்து ரெடி. நெக்ஸ்ட் வந்து கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பொரியல், இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ரொம்ப டேஸ்டா இருக்கும், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது எப்படி செய்யறது அப்படிங்கறத இப்ப வீடியோல போய் பார்க்கலாம்.
இப்போ இதை செய்யறதுக்காக ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வர டைம்ல வெங்காயத்தை நீல வாக்குல கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் உருளைக்கிழங்கையும் நீல வாக்குல தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் வெங்காயத்தையும் அதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்க வேற எந்த சைஸ்ல வேணாலும் நீங்க வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஓரளவுக்கு கலர் மாறினா போதும். அதிகமாக கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு போடணுன்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். அந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காகவும் யூஸ் ஆகும். அதே சமயம் நான் இன்னைக்கு வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதுமே இந்த உப்பு வந்து கரைஞ்சி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு உருளைக்கிழங்கு எவ்வளோ போடுவோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன்ல இருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு அப்படிங்கிறனால கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இது கூட வந்து பூண்டும் கூட கொஞ்சம் நசுக்கி போடுங்க, இன்னுமே ரொம்ப ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே சமயம் உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுல வந்து கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு தான் நம்ம வந்து வேக வைக்க போறோம். தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமா தெளிச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து அது லைட்டாக தண்ணி வேற தெளித்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது வந்து நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மசாலா வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கல்யாண வீடுங்கள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரியே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மிக்ஸ் சாதம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நம்ம போட்ட கிழங்கு வந்து உடையாமல் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெறும் மிளகாய் பொடி சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்க்கும் போது அதில் நம்ம சில பொருட்கள் சேர்த்து அரைச்சிருப்போம் இல்லையா, அதோட ஃப்ளேவரும் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதோட கலருமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இது rasam சாதம் சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
குட்டீஸ்களுக்கு உருளைக்கிழங்கு அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த உருளைக்கிழங்கு பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.